துணை போகாதே, துணை போகாதே. பெற்றுக்கொடு, பெற்றுக்கொடு. போகாதே, துணை போகாதே. தமிழக துணை போகாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆனால் பிரதமராக மோடி பதவியேற்பதற்கு மக்கள் அனுமதிக்கவில்லை. எனவேதான் தேசிய ஜனநாயக முன்னணி தலைமையில் மோடி பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த நிலையில் அனைத்து மாநிலங்களையும் கண்காணிக்க வேண்டிய, ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய பிரதமர் மோடி தன் தலைமையிலான அமைச்சரவையில் முரண்பாடுகளை உருவாக்குகிற வகையில் அடிப்படை நோக்கோடு புதிய அமைச்சர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக வந்திருக்கிற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக மத்திய அரசின் ஜல்சக்தி துறை இணை அமைச்சராக, தனி பொறுப்புமிக்க அமைச்சராக கர்நாடக மாநிலத்தைச் சார்ந்த சோமண்ணா நியமிக்கப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தெலுங்கானாவிற்கும் ஆந்திராவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் கோவாவிற்கும் இடைப்பட்டிருக்கிற நீதாதார பிரச்சனைகளில் அனைத்து மாநிலங்களோடும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது கர்நாடக அரசாங்கம். எனவே இந்த கர்நாடக அரசாங்கத்தின் சார்பில் நீர்ப்பாசனத்துறைக்கு அமைச்சர் பொறுப்பை மோடி கொடுத்ததன் மூலம் தென்னிந்தியாவின் ஒற்றுமையை சீர்குலைக்க முயற்சி எடுத்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக சோமண்ணா பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். வேறு மாநிலத்தை சார்ந்தவர் அதற்கு அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். காவிரியில் உரிய தண்ணீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். 98 டிஎம்சியை நிலுவை வைத்திருக்கிற கர்நாடகம் இன்றைக்கு கிடைக்கின்ற தண்ணீர் எல்லாம் அணைகள் நிரப்பப்பட்டு ஏரிகளில் நிரப்புகிறது. பெற்றுத்தர வேண்டிய நமது காவிரி நடுவர் மன்றம் ஒதுங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை காப்பாற்ற வேண்டிய, கேட்டு பெற வேண்டிய தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் முதலமைச்சர் வாய் திறக்க மறுக்கிறார். எனவே விவசாயிகள் போராட்டத்திற்கு மதிப்பளிக்க தவறியதால் தான் பிரதமர் மோடி இன்றைக்கு விவசாயிகளுடைய எதிர்ப்பால் தன்னாட்சி அதிகாரத்தோடு ஆட்சி நடத்த முடியாத நிலைக்கு தோல்வியை தழுவிருக்கிறார். நான் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன், பிரதமர் மோடிக்கு அண்ணன் போல செயல்படுகிற நீங்க 2026 தேர்தலுக்குள்ளாக விவசாயிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். தமிழக நீராதார உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழக விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். போராடுகிற விவசாயிகள் கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். மாறாக குண்டர் சட்டம் போட்டு கைது செய்வீர்களானால் உங்களுக்கும் மோடிக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படும் என்பதை எச்சரிக்கிற வகையிலே இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது.